வேற ஒண்ணும் இல்லை. ஒரு ஆளு தன்னுடைய குதிரைகளுக்குன்னு ஒரு மேய்ச்சல் நிலம் வச்சிருந்தார். அவருடைய ஒட்டகைகள் மேய்கிறதுக்குன்னு சிறப்பா வச்சிருந்தார். அதுல ஒரு மேனேஜர் வச்சிருந்தார். அந்த மேனேஜர் ஒரு வீட்டுல தங்கி இருந்தாரு. அந்த வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வந்தார். அந்த விருந்தாளியினுடைய ஒட்டகை இந்த தோட்டத்துல வந்து மேய்ஞ்சிருச்சு. இத முதலாளி பார்த்துட்டார். வேற ஒண்ணும் இல்லை, அவர் ஒரு தோட்டம் வச்சிருந்தாரு. அந்த தோட்டத்துல அவருடைய மேனேஜருடைய வீட்டுக்கு வந்த விருந்தாளியின் ஒட்டகை மேயிறத பார்த்துட்டார். அவரால் அதை சகிக்க முடியல. என் தோட்டத்துல வேற ஒருத்தனுடைய ஒட்டகை மேய்வதான்னு கோபப்பட்டு ஒரு ஈட்டி எறிந்து தூக்கி வீசினாரு. அந்த ஈட்டி அந்த ஒட்டகத்தின் கழுத்தில் வந்து பட்டது. அந்த ஒட்டகம் நேரா அவங்க வீட்டுக்கு முன்னாடி விழுந்து செத்தது. அவ்வளவுதான், ஒரு சண்டை ஆரம்பமாச்சு. நாற்பது வருஷம் நடந்துச்சுன்னு வரலாறு சொல்லுது. ஹர்புல் பசூசா. இப்ப அந்த மக்களிடத்துல இருந்த இயல்பு என்னன்னா, எடுத்த உடனே சின்ன காரியத்துக்கும் சண்டை போட்டுக்குவாங்க. போட்ட சண்டையை நிறுத்துறதில்லை, ரொம்ப காலத்துக்கு இது பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தும். இது அந்த மக்களிடத்தில் இருந்த மிகப்பெரிய தீமை. நம்ம தலைவர் அந்த மக்களுக்கு நபியாக வந்து தலைவராக வந்த போது அந்த சமூகத்தை ஒன்றுபடுத்தினார்கள். ஒற்றுமைப்படுத்தி அவர்களுக்கு நிம்மதியான வாழ்க்கையை கொடுத்தார்கள். வரலாற்றில் அதுபோல ஒரு நிம்மதியில் அரபுகள் வாழ்ந்ததே இல்லை. அரபுகள் மட்டும் இல்லை, அரபுகளை சார்ந்திருந்த மற்ற சமூகங்களும் அதுபோல நிம்மதியாக வாழ்ந்ததில்லை. அரபுகளை சார்ந்திருந்த ஒரு சமூகம் யாருன்னா யூதர்கள். அன்னைக்கு இருந்த அரபுகளை சார்ந்து வாழ்ந்தவங்க யூதர்கள். யூதர்களுடைய வரலாற்றில் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் தான் அவர்களால் நிம்மதியாக வாழ முடிந்தது அப்படின்னு யார் சொல்றா தெரியுமா? நம்முடைய நாட்டினுடைய முன்னாள் பிரதமர் ஜவஹர்லால் நேரு சொல்கிறார். உலக வரலாற்றில் உலக வரலாற்றை எழுதுறதுல நேரு ரொம்ப கெட்டிக்காரர், ரொம்ப அற்புதமா எழுதியிருப்பார். அவர் சொல்றார், உலக வரலாற்றில் முஸ்லிம்களுடைய நிழலில் வாழ்ந்தது போல யூதர்கள் எப்போதும் நிம்மதியாக வாழ்ந்ததில்லை.
இன்னைக்கு இந்த தலைப்பை நம்ம பேசுற நேரம் காசாவில் ஒரு உடன்படிக்கை ஏற்பட்டிருக்கிற நேரம், அமைதியை பத்தி பேசுறதுக்கு கொஞ்சம் பொருத்தமான நேரம். அந்த உடன்படிக்கை நம்ம எல்லாத்துக்கும் நிம்மதியை கொடுத்துருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் அந்த யுத்தத்தை நிறுத்தினா சரி. ஏன்னா நம்ம காலத்துல நம்ம பார்த்த மிக மோசமான யுத்தம் அது. அறுபத்தி ஏழாயிரம் பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதிலே பதினேழாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் குழந்தைகள், பல்லாயிரக்கணக்கான பெண்கள். பசியால ரெண்டாயிரம் பேருக்கு மேல இறந்து போயிருக்காங்க. சமீப காலத்துல நம்ம கேள்விப்படாத விஷயம் அது, நம்ம இளம் தலைமுறைக்கு தெரியாத விஷயம் அது. பசியால இறந்து போனவங்கிறத நம்ம பெரியவங்களுக்கு வேணா ஒரு காலகட்டத்துல தெரிஞ்சிருப்பாங்க, பசியில மக்கள் இறந்து போறது. இளம் தலைமுறைக்கு அதுவெல்லாம் தெரியாத விஷயம், பசியால இறந்து போறதுன்னு. இந்த சமீபத்திய சில மாதங்கள்ல நம்ம கேள்விப்பட்டோம், காசாவில் பசியால ரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் இறந்து போனார்கள். இவ்வளவு பெரிய ஒரு கொடுமை. அந்த கொடுமைக்கு இப்போது ஒரு முடிவு கட்டப்பட்டிருக்கிறது. இப்ப பல பேரும் கேட்கலாம், இவ்வளவு தூரம் சண்டை போட்டவங்க ஏன் இப்ப திடீர்னு சமாதானத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க? ஒரு கேள்வி இருக்கு. இன்னைக்கு அல் ஜசீரால இந்த ஹமாஸ் அமைப்பினுடைய தலைவர்கள்ல ஒருத்தர் ஒரு பேட்டி கொடுத்திருக்கார், இப்போ இருக்கு. அவர் சொல்றார், இந்த சண்டை தொடங்குறதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் ஏழாம் தேதி இந்த சண்டையை தொடங்குறதுக்கு முன்னாடி ஹமாஸ் அமைப்பு அதனுடைய வீரர்களுக்கு ஒரு அறிக்கை வெளியிட்டது. ஹமாஸ் அமைப்பின் வீரர்கள் ஆயிரத்தி நானூறு பேர் இருந்தார்கள். அந்த அறிக்கையில் அது என்ன சொல்லுச்சு? இப்ப நாம ஒரு சண்டை ஆரம்பிக்க போறோம், நம்முடைய மக்கள்